வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. Deepak Pavithra எவிக்டடா double எக்ஸ்ட்ரா என்னடா சொல்கிற கீரின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ஆச்சரியத்தோட வீடியோக்குள்ளே வரலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு <clears throat> இந்த வீடியோவில் வந்து அப்டேட் தரப்போகிறேன். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே வந்து ஒரு 100 150 லைக்கை போட்டுங்க. muthukumaran ஆர்மிஸ் ஃபேன்ஸ் எத்தனை பேர் கிலோ லைக்கை தட்டி விட்டுக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து இந்த வீடியோவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஏன் அப்படி டபுள் எக்ஷன் போட்டிருக்கேன்னா, ஆமாம், இந்த வாரம் வந்து டபுள் எக்ஷன் இருக்க போது மிட் வீக் எவிக்ஷன் இல்லையா அப்புறம்னா மிட் வீக் எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் கிடையாது. பணப்பெட்டியை வச்சு அது ஒரு ஆள் எடுக்க போகிறாங்க. அது ஆல்ரெடி நம்ம அருண் போட்டிருக்கோம். ஸோ இதுதான் நடக்க போகிறது. ஸோ டபுள் எக்ஷனில் ஏன் பவித்ரா அண்ட் தீபக்னா, ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் ரொம்ப பாட்டமில் இருக்காங்கன்னு சொல்லப்போனால் Jacqueline, விஷால், தீபக், பவித்ரா இந்த 4 பேர் தான். அருண் ஏன் மென்ஷன் பண்ணால் அருண் பணப்பட்டி அப்படி தான் நினச்சிக்கிட்டு அப்படி தான் இருக்குது போல். ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கு. இதில் எனக்கு என்னென்னா அன்டிசர்வ்டாக வந்து டிசர்வ்டாக சொன்னால் அருண் சொல்லலாம், பவித்ரா சொல்லலாம் வெளில போகிறதுக்கு. பட் தீபக் வந்து not fair என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் இவ்வளோ லோவில் இருக்காருன்னு தெரில. நான் சொன்ன மாதிரி தான் போன வாரம் ஃபுல்லாக எம்கே ஃபேன்ஸ் எல்லாம் தீபக் வந்து நிறைய பேர் ஓட் போட்டோம். இன்ஃபேக்ட் நானும் தான் போட்டிருக்கேன். அதை வந்து மறைமுகமாகவே வந்து ட்வீட் மூலமாக வந்து நாங்கள் யாருக்கும் ஓட்டு போடாமன்னு சொல்லிட்டு ஒரு மறைமுகமாக அதை வந்து நாங்கள் தீபக்கோட அந்த muthukumaran பாண்டிங் இதெல்லாம் வச்சு போட்டுட்டு இருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போது சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. காரணம் என்னென்னா உங்களுக்கே தெரியும் பிஆர் ஒர்க் யார் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. இது அகைன் வந்து தீபக் ஃபேன்ஸ் muthukumaran ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியலை. ஏன்னா சௌந்தர்யாவோட அந்த பிஆர் ஒர்க் பயங்கரமாக ஏறிட்டே இருக்குது. இன்றைக்கி தான் வெள்ளிக்கிழமை லாஸ்ட் நாள். ஸோ விட்றாதீங்க. ஏன்னா நாளைக்கு ஃபினாலிஸ்ட் அறிவிக்கிற நாள். இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே வரைக்கும் தான் ஓட்டிங் வந்து செல்லும். ஸோ தயவுசெய்து muthukumaran ஃபேன்ஸ் அத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஓட்டிங்கை விட்டுறாதீங்க. அண்ட் நானும் இது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தீபக்கோட எவிக்ஷனும் நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் அது நம்ம கையில் எதுவுமே கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் முடிஞ்சு, இதுக்கப்புறம் வந்து விஜய் டிவி கையில் தான். ஸோ அவங்களா அனுப்புகிறதான். அருணை காப்பாற்றி soundarya பணப்பட்டி எடுக்க வைக்கிறாங்கன்னு தெரியல. பட் அப்படி கம்பேர் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு அருண் எவ்வளோ பெட்ரு உள்ளே போகிறதுக்கு ஃபைனலுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி தீபக், இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகணும். பட் இது நம்ம கையில் எதுவுமே கிடையாது. விஜய் டிவி ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டாங்க போல். ஸோ உங்களோட ஒப்பீனியன் இந்த ரெண்டு எவிக்ஷன் பவித்ரா அண்ட் வந்து தீபக் வந்து வீக்கெண்டில் எவிக்ட் ஆவாங்க, அருண் பணப்பட்டி எடுக்கிற மாதிரி ஒரு நியூஸ் இருக்குது. அது என்னோட அசம்ஷன் என்னென்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஏன்னா அர்ச்சனா வந்து சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி ட்வீட் போடுறாங்க. இதோட ரெண்டாவது டைம் ட்வீட் போட்டிருக்காங்க. தன்னோட ஃபியான்சிக்கே ட்வீட் போடாமல் சௌந்தர்யாவுக்கு போடுறதுக்கு ரீசன் ஆல்ரெடி கன்ஃபர்மேஷன் வெளில வந்துட்டு அருண் வந்து எவிக்டட் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அது எந்த மாதிரி எவிக்டட் மட்டும் தெரியல. மிட்வீக்கு மேக்ஸிமம் இல்லை, பணம் போட்டின்னா அது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வாய்ப்பே கிடையாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ விஷ்ணு போயிட்டு வேறு யாருக்கும் போட்டான்னா கண்டுபிடிச்சிடலாம். விஷ்ணு போடலை, அப்போது இன்ஃபார்ம் எதுவும் போடலை, அப்போது soundarya ஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இங்கே அர்ச்சனா போடும்போது அது ஒரு கன்ஃபர்மேஷனாக கிடைக்குது, ஓகே அருண் காட் எவிக்டட் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நடக்கிற சில விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற கமெண்ட் சொல்லுங்கள். நேற்று நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், முத்துக்குமரனுக்கு சதி நடக்குன்னு சொல்லி. அதில் பயங்கரமான ஹியூஜ் சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. Muthukumaran fans and armies full and full வந்து ஆக்குப்பை பண்ணிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா வீடியோஸ்லையும் இந்த மாதிரி பண்ணுங்கள். பாசிட்டிவான கமெண்ட்ஸ் முத்துக்குமரனுங்கிறத போட்டுக்கிட்டே இருங்க. அது ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகும், நல்ல ஒரு ரீச் கொடுக்கும், நல்ல எல்லாருக்கும் பாசிட்டிவாக இருக்கும். பார்க்குறவங்களுக்கு அப்பா பரவாயில்லப்பா muthukumaran ஃபேன்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஒரு 4-5 soundarya பிஆர் கும்பல் வந்து திட்டுனானுங்க, அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா 600 கமெண்ட்டில் 10 கமெண்ட் தான் அவங்கன்னா. ஸோ muthukumaran fans அவ்வளோ ஆக்டிவாக அவ்வளோ பேர் இருக்கீங்க, ரொம்ப ஆர்கானிக்காக இருக்குது பார்க்கும்போது. ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலாக, அதாவது ஒரு ஐடியில் 10 கமெண்ட் இல்லை, ஒவ்வொரு ஐடியும் ஒரு ஒரு கமெண்ட் போட்டிருந்தீங்க. அது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது, ரொம்ப எனக்கு ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சு. அதான் நம்ம வீடியோ பார்க்க வரவங்களும் கீழே கமெண்ட்டில் போய் பார்க்கும்போது பரவாயில்லையப்பா, ஏ muthukumaran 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 support இருக்குப்பா, ஆர்கானிக்காப்பா, கண்டிப்பாக கப்படிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் கிரியேட் ஆகும். இது எல்லாமே ஒரு சைக்காலஜிக்கல் கேம் தான். ஸோ நம்ம பார்க்குற விஷயம் எல்லாமே பாசிட்டிவாக இருக்க இருக்க ஓகே அப்படின்னு ஒரு நெகட்டிவாக பார்த்தோன்னா அது ரொம்ப நெகட்டிவாக போயிடும். ஸோ அதுக்கு தான் நான் சொன்னது, இந்த மாதிரி muthukumaran அப்படிங்கிற கமெண்ட் மட்டும் போடுங்க போதும். ஸோ எனக்கு இந்த வீடியோ பற்றியோ அதை பற்றி தேவை கிடையாது. ஸோ அப்படின்னு தான் நான் அதை போட்டிருந்தேன். ஸோ இன்னும் வர இந்த ஒரு வாரம் மட்டும் ஓகேவா, வர இந்த ஒரு வாரம் மட்டும் இந்த சப்போர்ட்டை நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு பார்க்கலனா கூட, ஏன்னா எனக்கு குமரன் வெற்றி பெறணும், அது மட்டும்தான் ஒரே எண்ணம், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அது என்ன மாதிரி இருக்கிற பல பேர் வந்து muthukumaran ஃபேன்ஸ் muthukumaran ரொம்ப பிடிச்சி போய் பார்த்துட்டீங்க. அதுக்கு வந்து சொல்கிறது இதுதான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இந்த அப்டேட் பற்றி உங்களுக்கு கருத்தை சொல்லிடுங்க. தீபக் பவித்ரா எவிக்ஷன் பற்றியும் அருணோட அந்த பொட்டி எடுக்கிறத பற்றியும் இதெல்லாம் நடக்குமா இல்லை இதுக்கு ஆப்போசிட்டாக வேறு என்ன நடக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். அண்ட் ஓட்டிங் யார் ஃபஸ்ட்டு இருக்கான்னா muthukumaran தான் இப்பயும் இருக்கார். பட் கொஞ்சம் நமக்கு நெருக்கத்தில் ஒரு குரூப் வந்துட்டு இருக்கு பிஆர் இருக்கும்போது, அதை விட்டுறாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ குமரா ஜெயிச்சிருங்கிறது வந்து வேர்ட், குமரா விட்டுறாத விட்டுறாத குமரா அதுங்கிறது எமோஷன். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சூப்பரான லைவோட உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் தான் உங்களுடைய விடைபெறுவது உங்களுக்கு டாடா பாய், see you again.